திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போட்டு நிற்கும் பெண் காவலருக்கு திண்டாட்டம். சட்ட ஒழுங்கை கண் துடைப்பு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களை காக்கும் காவல்துறைக்கு விடி போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். வழியிடவே பொம்மை முதல்வருக்கு மனமில்லை, மனமில்லை, மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. ஏழை மக்களும் போய் நின்றால் சேர்ந்து பிறந்ததாக மனித சங்கிலி போராட்டம், போராட்டம். கள்ளச்சாராயம் பாதைகள் தோறும் போதைப்பொருள். தமிழ்நாட்டிலே நம்மளுடைய ஒளி ஒளிக்கு அடுத்த வருங்கால எடப்பாடியுடைய தலைமையிலே ஆட்சி அமைவதற்கு ஒளிக்கு விவசாயிகளுக்கு குண்டர் சட்டம், ஊடகத்துறையின் மீறினாலே பொய் வழக்கு அடக்குமுறை. போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே. உல்லாசம், உல்லாசம். முகப்போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டணம் உயர்வு, சிறு குறு தொழில் எல்லாம் முடங்கி போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. பதிவில்லை. புரட்சி தலைவர் தலம் தமிழர் கேள்வி கேட்டால் விடியா அரசியிடம் பதிவில்லை. மட்டும் குறைச்சல் இல்லை. ரியல் எஸ்டேட் துறையிலே அரசாங்கம் ஆடுவான.